हरिः ओम्। पर्याप्त्या अनन्तरायाय सर्वस्तोमेति रात्रमुत्तममहर्भवति। सर्वस्याप्त्यै सर्वस्य जित्यै सर्वमेव तेन आप्नोति सर्वं जयति। हरिः ओम्। पर्याप्त्या अनन्तरायाय सर्वस्तोमेति रात्रमुत्तममहर्भवति। सर्वस्याप्त्यै सर्वस्य जित्यै सर्वमेव तेन आप्नोति सर्वं जयति।
இந்த மந்திரம் தைத்திரிய சம்ஹிதையில் உள்ளது. இது அஸ்வமேத யாகத்தின் பின்னணியில் ஓதப்படுகிறது. அனைத்து ஸ்தோமாக்களையும் பயன்படுத்தி அதிராத்திர சோமயாகம் செய்வது எஜமானருக்கு அஸ்வமேத யஜ்ஞத்தின் முழு பலனையும் அளிக்கிறது. ஸ்தோமாக்கள் என்பது சாமவேதத்தின் சாமன்களை ஓதுவதற்கான ஒரு தனித்துவமான வழியாகும். அவ்வாறு செய்வதன் மூலம் எஜமானர் தனது அனைத்து ஆசைகளையும் அடைகிறார் மற்றும் அவரது அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெறுகிறார். கர்த்தாவை சாதனை மற்றும் மகிமை பெறுமாறு ஆசீர்வதிக்க நமது புரோகிதர்கள் இந்த மந்திரத்தை உபயோகப்படுத்துகிறார்கள். வரும் புத்தாண்டில் இந்த மந்திரத்தின் உண்மையான அர்த்தத்தின்படி அனைவருக்கும் நல்வாழ்வு, சாதனை மற்றும் மகிமை கிடைக்கட்டும். இப்புத்தாண்டுக்கு விஸ்வாவசு என்று மிக பொருத்தமாக பெயரிடப்பட்டுள்ளது. ஏனெனில் விஸ்வாவசு கந்தர்வர்களின் தலைவராக இருந்தார். அவருடைய தெய்வீக இசை சொர்க்கலோகத்தில் வாழ்க்கையை வழிநடத்தியது. இப்புத்தாண்டின் உணர்விற்கு ஏற்ப பூமியிலும் வாழ்க்கை மென்மையாகச் செல்லட்டும். எங்கும் அமைதி நிலவட்டும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.